அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி கனவா மீன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். வீடியோவில் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகா ஒன்று கிள்ளி சேர்த்துக்கிறேன். பல்லாரி வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துக்கிறேன். அது கூடவே இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூடவே இரண்டு தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். புதினா மல்லி கொஞ்சம், தக்காளி நல்லா வதங்கி வரணும். இப்போ மசாலா சேர்த்துடலாம். மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள், மிளகாய்த்தூள் சேர்த்து வதக்கிக்கலாம். கனவாவை சேர்த்துடலாம். நான் கனவா மீனை நான் வேக வச்சு தான் நான் சேர்க்குறேன். கனவா மீனை க்ளீன் பண்ணி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நான் ஏன் வேக வச்சு நான் சேர்க்குறேன்னா, கனவாவில் கொஞ்சம் கவுச்சி இருக்கும், அதனால் வேக வச்சு நான் சேர்த்துக்கிறேன். கிரேவியும் சீக்கிரமும் ரெடி ஆகிடும். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். தக்காளி வெங்காயம் வதக்கும் போது உப்பு கொஞ்சம் சேர்த்தேன், இப்போ கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன். கனவா மீன் கிரேவி ரெடி ஆகிடுச்சி. புதினா மல்லி கொஞ்சம் தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான கனவா மீன் கிரேவி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.